அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திருமதி வெண்ணிலா மேடம் அவர்கள் சென்னையிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு ஜாதகருக்கு வரும் அனைத்து விஷயங்களையும் முன்கூட்டியே ஜோதிடத்தில் கூற வழி இருக்கிறதா ஐயா? உதாரணமாக நிலையான பாவங்கள் மற்றும் நிலையற்ற பாவங்கள் என்று இரு பிரிவுகளாக பிரித்து பாவங்களை வகைப்படுத்துகிறோம். இதில் நிலையான பாவங்களின் கொடுப்பனையை விதி கொடுப்பனையை வைத்து கிட்டத்தட்ட சொல்லிவிட முடியும். ஆனால் நிலையற்ற பாவங்களின் விதி கொடுப்பனை சரியாக இல்லாத போது இப்போது என்ன நடக்கும் என தசை புத்தியை வைத்து அனுமானிக்க வழிமுறைகள் என்ன தெளிவுபடுத்தும் ஐயா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதாவது நிலையான பாவம், ஏன்னா ஜோதிடங்கிறத நான் திரும்பவும் சொல்கிறேன், ஜோதிடம் என்பது ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு அமைப்பு இல்லை. இது வந்து ஒரு இன்ட்யூஷன் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கும். அது இன்றைக்கி இல்லை, இன்னும் ஒரு 100 வருஷம் ஆனாலும் கூட ஒவ்வொரு பாவத்தோட காரகமும் அவங்கவுங்க ஈடுபாட்டுக்கு தகுந்த மாதிரி தான் அது செயல்படுது. இப்போ மூணாவது பாவத்தை நம்ம நல்ல பாவம்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்களுக்கு மூணாவது பாவம் வந்து அவங்க 0 ஆயிடுவாங்க. நாலாம் பாவம் தான் அவங்களுக்கு ரொம்ப நல்ல பாவம். அதே நாலாம் பாவம் ஒரு கலைஞனுக்கு வந்தால், ஒரு நடிகருக்கோ ஒரு பாடகருக்கோ நாலாம் பாவம் வந்தால் அவங்களால வந்து வசீகரமாக இருக்க முடியாது. அந்த வசீகரம் அப்படின்றது நாலாம் பாவத்தில் இல்லை. ஒரு நடிகருக்கு நாலாம் பாவம் வந்தால் அவங்களால தன்னுடைய முக பாவனையை காட்ட முடியாது, உடல் பருமன் வந்துடும், அவங்களால வந்து ஃபீல்டில் ரொம்ப நாள் இருக்க முடியாது, ஆக்டிவிட்டியாக இருக்க முடியாது, கற்பனை திறன் வராது. ஒரு எழுத்தாளனுக்கு நாலாம் பாவம் வந்தாலும் ஒரு கற்பனை திறன் வராது. அப்போது இந்த 4 வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்ல அமைப்பாகவும், நடிப்பு துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கெட்ட அமைப்பாகவும் வந்துடுது. அதேமாதிரி ஒரு பொதுஜன தொடர்பு இருக்கிறவங்களுக்கு ஆறாம் பாவம், ஒரு கூட்டமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆறாம் பாவம் வரும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு சமுதாயத்தில் இணங்கி செல்ல முடியாது. உதாரணத்துக்கு எனக்கு இப்போ நடக்கிற புத்தி வந்து கேது புத்தி. இந்த கேது புத்தி வந்து நட்சத்திரம் வந்து 6 12, உபநட்சத்திரம் வந்து 1 3 7 9. இந்த கேது புத்தி ஆரம்பித்த நாள்லேருந்து இது வரைக்கும் என் லைஃப்பில் வந்து ராகு தசை கேது புத்தியில் பெரிய அளவுக்கு மக்கள் தொடர்புலாம் இல்லை எனக்கு. அப்போ வந்து நான் இப்போ இந்த பாகம் 1 கேபி ஜோதிட முறையில் விதியும் ஜாதக புல நிர்ணயம்ங்கிற புக்கில் பழைய முறையை கொஞ்சம் ரொம்ப இது பண்ணி எழுதிட்டேன். அது கொஞ்சம் ஒரு மாதிரி எழுதிட்டேன், ரஃபாக எழுதிட்டேன். அதனால் நிறைய நண்பர்கள் வந்து என்னை விட்டு விலகிட்டாங்க. நிறைய மீட்டிங்லாம் பேச கூப்பிட்டதெல்லாம் துண்டிச்சிச்சு. அப்போனா கேது புத்தி, ராகு தசை கேது புத்தி. இந்த குரு புத்தியிலோட நினச்சிருந்தேன் நிறைய பேர் நம்மளை விட்டு பிரிவாங்க, ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்தது. இந்த கேது புத்தியில் ஒரு வருஷத்தில் முதல் பகுதிங்கிறது நிறைய கொஞ்சம் மன உளைச்சலும் டென்ஷனும், நிறைய பேர் நம்மளை விட்டு விலக போக வேண்டிய சூழ்நிலை வரலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே கொரோனா வந்துச்சு. கொரோனா வந்துட்டதால் எனக்கு ஊரோட ஒத்து போயிடுச்சு இந்த பீரியடு.
இல்லைன்னா என்ன ஆகுனா வேறு மாதிரி ஆயிருக்கும். ஏன்னா அந்த 6ங்கிறது என்ன ஆகுதுன்னா 7க்கு 12வது பாவமாக இருக்குதால. அப்போ என்ன ஆகுதுன்னா இது வாழ்க்கையில் அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த ஜாதகமே போகுது. அந்த தசா புத்திகள் ஒரு தசையில் ஒரு புத்தியில் என்ன நடக்குதோ அடுத்த தசையில் அதே மாதிரி பலன் நடக்காமல் அப்போ என்ன ஈடுபடுறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன் வருது. இந்த 6வது பாவங்கிறது நல்ல பாவம் தான். எப்போ நல்ல பாவம்னா மத்தியம வயசில் நல்ல பாவம், கடைசி வயசில் நல்ல பாவம் இல்லை, சின்ன வயசில் நல்ல பாவம் இல்லை, திருமண வயசில் நல்ல பாவம் இல்லை. மத்தியம வயசுனா திருமணம் ஆகிட்டு ஒரு குழந்தைலாம் பெற்றுட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய நேரத்தில் 6ஆம் பாவம்னு வந்தால் நல்லா தில்லாக இருப்பாங்க, நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. ஆனால் திருமண வயசுலேயே 6ஆம் பாவத்துடைய தசா புத்திகள் வந்துச்சுன்னா என்ன ஆகும்னா திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கும். அப்போ திருமணம் தேடும்போது 6ஆம் பாவம் வந்துடக்கூடாது. அப்போ என்னன்னா நம்ம வருகின்ற விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம முன்கூட்டியாக எடுத்துக்க முடியாது, அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா ஜோதிடங்கிறது இன்னொரு சூட்சமும் அடங்கியிருக்கு. ஜோதிடத்தில் என்னன்னா, ஜோதிடம் என்பது ஒரு பட்டிமன்றமோ அல்லது ஒரு அறிவியல் ரீதியாகவோ அது ஆராய்ச்சியில் இறங்கும் போது நிச்சயமாக ஜோதிடம் என்பது தோற்று தான் போகும். இன்றைக்கி நிறைய டிவி நிகழ்ச்சிகள் எல்லாத்துலேயும் வந்து ஜோதிடம் உண்மையாக பொய்யா அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் ஒன்று வருது அப்படின்னாவே நிச்சயமாக நீங்கள் எவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் ஜோதிடத்தில் போயிட்டு உக்காந்து அங்கே டிவியில் சொன்னாலும் கூட கடைசியாக அந்த பகுதிங்கிறது ஜோதிடம் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ராசி பலன் இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப், அதாவது ஒரு மெத்தடாலஜிங்கிறது இன்னும் வராது. உயர்கணித சார ஜோதிட முறை ஓரளவுக்கு அறிவியலை நோக்கி போனாலும் கூட இதுலேயும் நாம் வந்து நிறைய ஒரு 100 பேர் படிக்கிறாங்கன்னா அதில் வந்து ஒரு மேக்சிமம் ஒரு 10 பேர் தான் நம்ம வந்து செலக்டிவாக எடுக்க முடியும். மீதி 90 பேரை நம்ம எழுந்து தான் போகிறோம். உதாரணத்துக்கு நம்முடைய குரூப்லேயே கிட்டத்தட்ட ஆக்டிவாக இருக்கிறவங்க ஒரு 50 பேர் தான். கிட்டத்தட்ட 5000 மாணவர்களுக்கு மேலே இருக்கிற இந்த 5000 6000 மாணவர்களுக்கு மேலே ரொம்ப ஆக்டிவாக ரொம்ப ஃபுல் டைமாக ஒர்க் பண்ணுறவன்னு பார்க்கும்போது ஒரு 500 பேர் இது எடுக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்போ என்னென்னா இது ஒரு அறிவியல் மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு வராது, சூழ்நிலைக்கு புரிஞ்சுக்கிட்டு தான் வரணும். அதனால தான் என்ன பண்ணுறோம், நிலையான பாவங்கள் நிலையற்ற பாவம்னு சொல்கிறோம். நிலையான பாவத்துக்கு முன்கூட்டியே பலன் சொல்ல முடியும். 7வது வீடு கெட்டு போச்சா, லக்னம் கெட்டு போச்சா, 2ஆம் பாவம் கெட்டு போச்சா, 10ஆம் பாவம் கெட்டு போச்சா, இதுக்குண்டான பலன்களை வந்து நம்ம கண்கூடாக நம்ம பார்க்குறோம், நல்லாவே தெரிஞ்சிடும். நிலையற்ற பாவங்கள் அப்படிங்கிறது நாம் வந்து அனுமானம் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை சொல்கிற பாருங்க. இப்போ 8ஆம் பாவம் நிலையான பாவமாக நிலையற்ற பாவம்னா 8ஆம் பாவம். 8ஆம் பாவத்துடைய பலனை நீங்கள் நிர்ணயிக்க முடியாது. 8ஆம் பாவம் எதிர்மறையான சம்பவம். எதிர்மறையான சம்பவம்னா நம்ம எதை நோக்கி போகிறோமோ அது இல்லாமல் வேறு மாதிரி வருது. நாம் 8ஆம் பாவத்தில் ஒருத்தருக்கு 4ஆம் பாவம் 8 தொடர்பு உள்ளது, வெஹிக்கிள் ஆக்சிடென்ட்னு சொல்லுவோம். நம்ம வெஹிக்கிள் வந்து ஆக்சிடென்ட் ஆகலாம் சார் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அவருக்கு பார்த்தீங்கன்னா கேன்சர் வந்திருக்கும். 4ங்கிறது உடம்புல வந்து 4ங்கிறது ஆர்டிஃபிஷியல், 8ங்கிறது பிரச்சனை. அப்போ 4ங்கிறது நம்ம உடம்புல வந்து லங்ஸ் பகுதியை குறிக்கிறதும் சொல்லலாம். ரெண்டாவது ஆர்டிஃபிஷியல் நோய்கள் எல்லாமே, அதாவது இயற்கைக்கு மாறான நோய்கள், நீண்டகால நோய்கள், இது எல்லாம் 8ஆம் பாவம். அப்போ என்னென்னா நம்ம கேன்சர்னு நம்ம வந்து வாகன விபத்து தானே வரும்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அவர் கேன்சர் வந்திருக்கும். ராகுவே 4வது வீட்டு சப்ளாட் ஆகிட்டு 8 தொடர்பு கொண்டிருக்கும். நாம் நினச்சிட்டு இருப்போம் அவர் கேன்சர் தான் வரும்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வெஹிக்கிள் ஆக்சிடென்ட் தான், ட்ரெயினில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருக்கும். அப்போ பாருங்கள், அப்போ என்னென்னா அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இந்த 8ஆம் பாவத்தை ஒரு கெட்ட நேரம் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். அந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ என்னென்னா நிலையான பாவத்துக்கும் பலன்களை நாம் வந்து அது கூட நான் 100% சொல்ல வரல, நிலையான பாவத்தை அனுமானம் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு ஜாதகத்தில் நீங்கள் ரொம்ப ஈஸியாக இரட்டைப்படை பாவங்கள் நிறைய இருக்கிற ஜாதகம் ஆக்டிவாக இருப்பாங்க. ஆக்டிவாக இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா புறம் சார்ந்த தொழிலுக்கு போயிட்டாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. அகம் சார்ந்த தொழிலுக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு எதிரிகள் நிறைய இருப்பாங்க, போராட்டமாக இருக்கும் லைஃப்பில், ரொம்ப மக்களை கவர முடியாது. அப்போ இதிலே ஒரு நிறைய ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஒற்றைப்படை பாவமாக இருக்கும், ஆனால் நிறைய சம்பாதிப்பார், 2-3 கிரகம் தான் நல்லாயிருக்கும். அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிற துறை அகம் சார்ந்த துறையாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம முதல்ல அவர் இருக்கிற துறை என்னவோ அந்த துறைக்குண்டான பாவம் எந்த விதத்துலையாவது 10வது வீட்டை தொடர்பு கொண்டு உள்ளதா அப்படின்னு பார்த்துடுறோம். அந்த மாதிரி நம்ம நிறைய விஷயத்தை வந்து நிலையான பாவத்தை அனுமானம் பண்ணிடலாம். நிலையற்ற பாவத்தை நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான், தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி, அந்த கால தேசத்துக்கு தகுந்த மாதிரி தான், கால தேசம் அப்படின்ற எல்லா விஷயத்துக்கும் கூர்ந்து தான் கவனிக்கணும். இது வந்து ஒரு அனுமானம். இன்றைக்கி அறிவியல் சார்ந்த துறைகள்லேயே நம்ம வந்து ஒரு ஃபிக்ஸ் பண்ண முடியல, இந்த நோய்க்கு இதுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. நிறைய நோய்களுக்கு இந்த நோய்க்கு இதுதான் காரணம். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு கேன்சர் வருது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு, ஒரு சின்ன வயசு பையனுக்கு கேன்சர். அவர் தம் அடிக்க மாட்டார், ட்ரிங்க்ஸ் இல்லை, நான்வெஜ் சாப்பிட மாட்டார், ரொம்ப எக்ஸசைஸ் பாடி, இவ்வளோ இது இவருக்கு கேன்சருன்றாங்க. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தாங்க. இப்போ அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி போச்சுன்னே தெரில. தசாபுத்தி மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு பிரச்சனைலாம் பெரிய அளவுக்கு சால்வ் ஆயிடுச்சு. அப்போ என்ன அப்படின்னு பார்க்கும்போது அப்போ மருத்துவ ரீதியாக என்னென்னா அவர் தம் அடிப்பான்றா, இது தம் அடிக்கிறாரு ஒருத்தர், ட்ரிங்க்ஸ் பண்ணுறாரு, நிறைய நான்வெஜ் சாப்பிட்றாரு, நிறைய பீஸா சாப்பிட்றாரு, ஒரு நாளைக்கு 20 சிகரெட் பிடிக்கிறாரு, அவருக்கு கேன்சர் எதுவும் இல்லை. அப்போ இந்த கேன்சர் லங்ஸில் வருது அப்படின்னா அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய ரூல்ஸ் எதுவுமே இல்லாதவருக்கு அது வருது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சயின்ஸுக்கே ஒத்து வர மாட்டேங்குது. ஜோதிடத்துக்கும் அதே மாதிரி தான். ஜோதிடங்கிறது 5வது பாவங்கிறதால இது பாவ புண்ணியத்தை சார்ந்து செயல்படுறது அப்படிங்கிறதால நாம் வந்து ஓரளவுக்கு அனுமானம் பண்ணலாம், ஒரு அட்வைசராக இருக்கலாம். ஆனால் இப்படி தான் அப்படின்னு தீர்க்கமாக அறிவியல் சார்ந்த துறைகளாலே சொல்ல முடியாத போது நாம் பெரிய அளவுக்கு நம்ம இங்கே வந்து நிலையற்ற பாவத்துக்கு நம்ம முன்கூட்டியே பெரிய அளவுக்கு சொல்ல முடியாது. எல்லாத்தையும் நம்ம டைப் பண்ணி அப்படியே கொடுத்துடலாம் முடியாது.